தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆலோசனை கூட்டம். தேனி மேற்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் போடிநாயக்கனூரில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாக தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாள் வருகின்ற ஆகஸ்ட் 17ஆம் தேதி பிறந்த நாளை கொண்டாடுவதை குறித்தும், அக்டோபர் 2ஆம் தேதி மகளிர் மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில் நடைபெறுவதை முன்னிட்டும் இம்மாநாட்டிற்காக தேனி மாவட்டத்தில் இருந்து 3 பேருந்துகள் மூலமாக மகளிர்களை அழைத்துச் செல்வது என இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. தேனி மாவட்டத்தின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மதன் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் முல்லை பாரதி, லட்சுமணன், அந்தோணி மற்றும் போடி நகர நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
இரங்கல் தெரிவிக்கப்படுகிறது. ஒரு 2 நிமிடம் போதும். நலத்திட்ட உதவிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு படிப்பிற்கான உபகரணங்கள் வழங்குவது, நமது கட்சி கொடிமரங்களை புதுப்பித்து கொடியேற்றி இனிப்பு வழங்குவது மற்றும் நமது கட்சி பொறுப்பாளர்கள் மேற்குறிப்பிட்ட வேலைகளை முனைப்போடு.